ஒரு மோசமான சூழ்நிலையில் கூட நாம் சுதந்திரமாக செய்யக்கூடிய நல்ல செயல்கள் தான் ஆகாமிய கர்மா. இந்த ஆகாமிய கர்மாவை சரியாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னம்னா ஜாதக ஜோதிடத்தை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் கற்றுக் கொடுக்குற தியானம் இது நானே டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஜாதக ஜோதிடங்கள், கர்ம பலன்கள், எதிர்காலத்தை கணித்து கூறுவது, இவற்றில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா, நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இல்லை என்றால் உங்களுக்கான காணொளி அல்ல இது. நம்பிக்கை இருப்பவர்களுக்கான காணொளி தான் இது. ஜாதக ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கு, கர்ம பலன்கள் பற்றிய எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்கு அப்படின்னா உங்களுக்கான காணொளி தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கர்ம பலன்கள் தான் நம்முடைய எதிர்காலமாக அமையுது அப்படிங்கிறதுல நமக்கு நம்பிக்கை இருக்குது. ஜாதக ஜோதிடங்கள் என்ன சொல்லுதோ அதில் நம்பிக்கை ஏற்பட்டு நம்ம அதை மட்டும் தான் நடக்கும்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி நினச்சிட்டு ஒரு நல்ல விஷயமா இருந்தால் நம்ம சந்தோஷமாக இருக்கும். எதிர்காலத்தில் ஆபத்து வர மாதிரி இருக்குது, பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம அதை நினச்சி பயந்துட்டு இருப்போம். இப்போ உண்மையில் கர்ம பலன்கள் பற்றி நம்ம பார்க்கும்போது சஞ்சீத கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம், இந்த மூணை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம கர்ம பலன்கள் எப்படி ஏற்படுதுங்கிறத நம்ம கணிக்க முடியும். இப்போ சஞ்சீத கர்மம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ பிறவிகளில் நாம் செய்த செயல்களால் ஏற்பட்ட சேர்வு தான் சஞ்சீத கர்மமாக இருக்குது. அதில் இந்த பிறவிக்கு நமக்கு என்ன வேணுமோ அது நமக்கு எடுத்து வந்திருக்கிறது பேர் தான் பிராரப்த கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிறவிக்கு நம்ம என்ன எடுத்து வந்திருக்கிறோமோ அதுக்கு பிராரப்த கர்மா. இந்த பிராரப்த கர்மா பிரகாரம் தான் நம்முடைய தாய் தந்தைகள், நமக்கு அமையக்கூடிய வாழ்க்கை எல்லாமே அமையுது அப்படிங்கிறாங்க. நம்முடைய வளங்கள், நமக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே பிராரப்த கர்மா அப்படின்னு. இதில் ஆகாமிய கர்மா அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, புதியதாக உருவாக்கக்கூடிய கர்மாவுக்கு பேர் ஆகாமிய கர்மா அப்படின்னு. இப்போ ஜாதகத்தில் கணிச்சு சொல்கிறாங்க. ஒருத்தர் போய் பார்க்குறாரு, அவர் வயசு 25, 30 வயசில் அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஆகிடுவார், எல்லா வளங்களும் வந்து சேரும் அப்படின்னு கணிச்சு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் அதை நம்பி 30 வயசில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகிடுவோம், இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம கடனை வாங்கலான்ட்டு கடனை வாங்குறாரு. எல்லா கடனையும் வாங்கிட்டு சரியாக தொழில் செய்யாமல், சரியாக பணம் சம்பாதிக்காமல், இருக்கிற பணத்தெல்லாம் செலவு பண்ணி கடனாளியாகவே இருக்கிறார். அவர் 100% ஜாதகத்தை நம்பியிருக்கார். 30 வயசில் அவருக்கு அவர் நினச்ச மாதிரி அவர் கோடீஸ்வரன் ஆகலை. அவர் நினச்சிட்டு இருந்தார், 30 வயசுல கோடீஸ்வரன் ஆகிடுவோம், நம்ம கோடீஸ்வரன் ஆகிட்டு வாங்கின கடன்லாம் திருப்பி அடைச்சலாம் நினச்சி ஜாலியாக இருந்துட்டார். ஆனால் அவர் கோடீஸ்வரன் ஆகலை, அவரே கடனாளியாகவே இருக்கார். கடன் கொடுத்தவங்க சும்மா இருப்பாங்களா? அவருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, அவர் பிரச்சனை மாட்டேங்கிறார். அப்போ இந்த ஜாதக ஜோதிடம் பொய் சொல்லியதா? என்ன காரணத்தினால அவருக்கு சொன்ன பலன் பலிக்கல? 30 வயசுல அவர் கோடீஸ்வரன் ஆக வேண்டியவர் ஆகலை, என்ன காரணம்? நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிராரப்த கர்மா அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் தான். நல்ல சூழ்நிலைகள் அவருக்கு அமைஞ்சிருக்கும், அவர் கோடீஸ்வரன் ஆகிற அளவுக்கான சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கும். ஆனால் அவருடைய முயற்சி இன்மையின் காரணமாக, அவருடைய சோம்பேறித்தனத்தினால, அவருடைய தவறான நடவடிக்கையினால அது ஏற்படாமல் போயிடும். அவருடைய செயல் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆகாமிய கர்மா. அவருக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் தான் பிராரப்த கர்மா. இந்த பிராரப்த கர்மாவை சரியாக பயன்படுத்திக்காம அவருடைய தவறான செயல்னால அவர் என்ன ஆயிடுச்சுங்க, அவர் மிகப்பெரிய செல்வந்தராக வேண்டியது ஆக முடியாமல் போயிடுச்சு. இப்போ ஒரு நற்பலன்கள் சொன்னது கூட நடக்காமல் போயிடுது. காரணம் அவருடைய ஆகாமிய செயல், ஆகாமிய கர்மாவுடைய செயல் சரியில்லாதனால அது நடக்காமல் போயிடுது. இப்போ இது போலவே தான் உங்களுடைய கர்ம பலன்கள் வந்து எதிர்காலத்தில் மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகுது, நீங்கள் எடுத்த காரியமெல்லாம் ஃபெயில் ஆகிடும், உங்களால் ஒரு விஷயத்தை கூட சக்ஸஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நாம் அதை நினச்சி பயப்படணுமா? அதை கண்டு வருத்தப்படணுமா? நம்ம முயற்சியெல்லாம் எது செஞ்சாலும் நல்லா நடக்காதுன்னு சொல்லி முயற்சியை கைவிட்டு சும்மா உட்காந்துருக்கணுமா? அப்படி அல்ல. எப்படி வந்து நற்காரியங்கள் நடக்கும்னு சொல்லி அது நம்முடைய மோசமான செயல்னால நடைபெறாமல் போயிடுதோ, அதுபோல மோசமான பலன்கள் கூட சொல்லியிருக்கட்டும், நம்முடைய நல்ல செயல்களால அது நடைபெறாமல் நம்ம வந்து நல்லது நடக்கிற மாதிரி நம்மளால் பண்ண முடியும். அதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நம் கைவசம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஆகாமிய கர்மா. இது நம்ம கிட்ட தான் இருக்கு. இந்த ஆகாமிய கர்மாங்கிறது என்னன்னா, நமக்கு ஏற்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில் கூட நாம் சுதந்திரமாக செய்யக்கூடிய நல்ல செயல்கள் தான் ஆகாமிய கர்மா. இந்த ஆகாமிய கர்மாவை சரியாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னம்னா ஜாதக ஜோதிடத்தை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம பற்றி எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அந்த கணிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எதுக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து அந்த சூழ்நிலையில் எது செய்யணும், எப்படி செய்யணுங்கிற ஒரு நம்ம அறிவை கொண்டு ஒரு நல்ல செயலை செஞ்சால் மட்டுமே போதும். நமக்கு எந்த மோசமான நிகழ்வு நடக்க வேண்டியது இருந்தால் கூட அது நடக்காமல் நம்ம அதை வந்து தப்பிச்சுக்கவும் முடியும். நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளவும் முடியும். அப்போ நம்ம வாழ்வை வளமாக்கி கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நம்முடைய ஆகாமிய கர்மா தான். நாம் செய்ய வேண்டிய செயலை நல்ல விதமாக செஞ்சால் மட்டுமே போதும். அறிவுபூர்வமாகவும் நல்ல செயலாகவும் நாம் செஞ்சுட்டு இருந்தாவே அது நம்முடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையும். ஜாதக ஜோதிடத்தை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை, அது உண்மையாக நடக்கும்னு சொல்லி அதை வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய எந்த கர்ம பலனையும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. கர்ம பலன்கள் எல்லாத்தையுமே ஓரமாக வச்சுட்டு நம்ம எது வேண்டும், நம்ம எப்படி செயல்படணும்னு செயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா மட்டுமே போதும். மோசமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எது இருந்தாலுமே எதுவுமே நடக்காது, நமக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். அப்போ நம்ம மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம் நம்முடைய ஆகாமிய கர்மா தான். அது நம்ம கைவசம் தான் உள்ளது. பிராரப்த கர்மாவினுடைய ஆற்றல் 40% தான். அது அந்த சூழ்நிலையை தான் உருவாக்கும். அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடிய நமது செயல் என்பது ஆகாமிய கர்மா. இதனுடைய ஆற்றல் என்பது 60%. 60% நம்ம கைவசம் தான் இருக்கு. இப்ப பாருங்க, இன்பமும் துன்பமும் பிறத்தர வாரா அப்படின்னு சொல்றது மிக பொருத்தமானதா இருக்கும். நம்முடைய செயல்தான் நம்முடைய சஞ்சித கர்மாவாக மாறி பிறகு அதுவே நமக்கு பிராரப்த கர்மாவா வெளிப்படுது. ஆனால் அது எதிர்கொள்ளக்கூடிய நம்முடைய ஆகாமிய கர்மா தர்ம நியாயத்துக்குட்பட்ட நல்ல செயலாக அமையும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் விலகி நாம் நிறைவாகவும் மகிழ்வாகவும் நம்மால் வாழ முடியும். அதற்கான வாய்ப்பு நம் கைவசம் உள்ள ஆகாமிய கர்மா தான். எனவே நீங்கள் ஜாதக ஜோதிடத்தை நம்பி பயப்பட வேண்டாம். எதையுமே நீங்கள் ஃபியூச்சரில் அப்படி ஆயிடுவீங்க இப்படி ஆயிடுவீங்கன்னு எது அவங்க சொன்னாலுமே அதை கண்டு பயப்படாமல் அது எதிர்கொள்ளக்கூடிய நல்ல செயலை மட்டும் நீங்கள் செய்யுங்க, அதுவே போதும். நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.